அல்லாஹ்வுக்கு பிறந்த புதல்வர், இதை விட ஒரு உயர்ந்த குடும்பம் அங்கே இல்லை. அந்த குடும்பத்து உறவுகளிடத்திலே உங்களுடைய உறவின் மூலம் உள்ள அன்பை தான் நான் கேட்கிறேன். என்னுடைய சொல்லுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், எனக்கு நீங்கள் பாதுகாப்பு தாருங்கள் என்ற வார்த்தையை சொன்னார்கள். எந்த கூலியுமே இல்லை, இது மட்டும் இருந்தா போதும்னு சொன்னா இது ஒரு கூலியா என்று நாம் யோசிப்போம். இது ஒரு கூலி அல்ல. உறவுகளிலே மஹப்பத்தை, நமக்கு மத்தியிலே அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலாவது என்னை எங்கும் வெளியேற்றி விட வேண்டாம், நீங்கள் என்னை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புள்ளவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதனுடைய விளக்கம் சற்று நீண்டு கொண்டு போகும். எனவே சுருக்கி ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுகிறேன். பெருமானார் அவர்களுடைய உறவுக்கு ஒரு தனி மரியாதையை அல்லாஹ் தந்திருக்கிறார். அந்நபியு அவ்லா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்திஹிம். எல்லா மூமின்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரிலும் மேலானவர்கள். அவருடைய மனைவிமார்கள் எல்லாம் எல்லா மூமின்களுக்கும் தாய்மார்கள், அன்னைமார்கள். எனவேதான் அன்னை ஆயிஷா, அன்னை ஹதீஜா, அன்னை ஹப்சா என்றெல்லாம் அன்னை என்ற வார்த்தையை போடுகின்றோம். அதனால் தான் நபி அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் மனைவிமார்களை யாரும் திருமணம் முடிக்க கூடாது. ஏன்? அவர்கள் தன்னுடைய தாயை திருமணம் முடித்ததாக ஆகும் என்பதனாலே. அவர்களுக்கு ஜக்காத்து கொடுப்பது கூடாது. காரணம், தன்னுடைய தாய்க்கு ஜக்காத்து கொடுப்பதாக ஆகும், அது கூடாது. எனவே தாயாகவே அவர்கள் அவர்கள் கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன சய்யிது வலதி ஆதம், நான் மனித சமுதாயத்திற்கு தந்தையுடைய ஸ்தானத்தில் இருக்கிறேன் என்று ஒரு ஹதீஸின் வழியாக சொல்லுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, படித்தரங்கள் என்பது அல்லாஹ்வுடைய படைப்பில் உண்டு, அதை மறுக்கக்கூடாது. ஆக உச்சகட்டத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பம், இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். படைப்புகளிலே சிறந்த படைப்பு மனித படைப்பு நமக்கு தெரியும். மனிதர்களிலேயே மோமின்கள் இருக்கிறார்கள், மோமின் அல்லாதவர்களும் இருக்கிறார்கள். மோமின் அல்லாதவர்களை விட மோமின்களுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து உண்டு. மோமின்களை விட எல்லா மோமின்களும் ஒன்று போல அல்ல. மோமின்களிலேயே இல்மை படித்த ஆலிம்கள் இருக்கிறார்கள். இல்மை படிக்காதவர்களை விட படித்த ஆலிம்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து உண்டு. ஆலிம்கள் எல்லோரும் ஒன்று போல அல்ல. அதிலே உயர்ந்த உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய இமாம்கள் பெரும் முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள் இவர்களெல்லாம் இருக்கிறார்கள். மற்றவர்களை விட இவர்களுக்கு தனி சிறப்பு உண்டு. எல்லா ஆலிம்களை விட சஹாபாக்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து உண்டு. எல்லா சஹாபாக்களுக்கும் ஒன்று போல அல்ல. பத்ர் போரிலே கலந்து கொண்ட சஹாபியும் அல்லாதவர்களும் சமமாக மாட்டார்கள். ராஷிதீன்களும் மற்றவர்களும் ஒன்று போல ஆக மாட்டார்கள். அவரவர்களுக்குரிய தனி அந்தஸ்து உண்டு. மற்ற நபிமா நபிமார்களுடைய மனைவிமார்கள், மற்ற முஸ்லிம்களுடைய நபி மனைவிமார்கள் ரெண்டு பேரும் சமம் அல்ல. அதை அல்லாஹ்வே சொல்லுகிறான், யா நிசா அந்நபி லஸ்துன்ன கஅஹதின் மினன் நிசா. நபியினுடைய மனைவிமார்களே, நீங்கள் மற்ற பெண்களைப் போல சாதாரண பெண்கள் அல்ல அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே அவர்களுக்கு ஒரு படி உயர்வு இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தவர்களுக்கும் ஒரு அந்தஸ்து இருக்கிறது. அந்த குடும்பத்தவர்கள் யார்? அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கருத்துப்படி அஸ்வாஜுஹு வ அவுலாதுஹு, நபி அவர்களுடைய மனைவிமார்கள் எல்லாம் அஹ்ல பைத் என்று சொல்லப்படும். அவர்களுடைய மக்கள் ஆண் மக்களாக இருந்தாலும் சரி, பெண் மக்களாக இருந்தாலும் சரி, அது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களால் பெற்றெடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, இதர மனைவிமார்களாக இருந்தாலும் சரி, அவுலாதுகள் நபி அவர்களுடைய ஆண் மக்கள் பெண் மக்கள் எல்லோருமே அஹ்லபைத் என்று பெயர் சொல்லப்படும். இந்த அஹ்லபைத் என்பதற்கான சிறப்புகள் ஹதீஸ்களிலே நிறைய இருக்கின்றன. யார் யாரை எந்த அந்தஸ்திலே வைக்க வேண்டுமோ அந்த அந்தஸ்தை அவர்களை வைக்க வேண்டும். அவர்களுக்கு அந்த அந்தஸ்தை மரியாதையை கொடுக்க வேண்டும். நபிமார்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையோ அவருடைய குடும்பத்தையோ சாதாரணமாக கருதுகின்றவன், அல்லது அவர்களின் மீது வீண் பழியை சுமத்துகின்றவன், அல்லது அவர்களை குறை சொல்லுகின்றவன் ஒரு முஸ்லிமாக இருக்க முடியாது. எனவே ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவன் அந்த குடும்பத்தை மதிக்க வேண்டும். அஹ்லபைத் என்று சொல்லப்படுகின்ற அவர்கள் மதிக்கப்பட வேண்டும். நாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹசன் ஹுசைன் இந்த நாலு பேர் மட்டும் அஹ்லபைத் என்று சொல்லவில்லை. எல்லா மனைவிமார்களும் அஹ்லபைத்துகள் தான். ஆனால் ஷியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு கூட்டம், ராஃபிசியாக்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு கூட்டம், அலி, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் இந்த நாலு பேரை தவிர, அவர்களுடைய மக்களை தவிர வேறு யாரும் அஹ்லபைத்துகள் அல்ல என்பது அவர்களுடைய கருத்து. நம்முடைய அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கொள்கை, பெரும்பாலான உலமாக்கள் முஃபஸ்ஸிரீன்களுடைய கருத்து, நபி அவர்களுடைய குடும்பத்தில் அவர்களுடைய மக்கள், அவர்களுடைய மனைவிமார்கள் எல்லாருமே, அது யாராக இருந்தாலும் சரி, பாத்திமாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லோருமே இந்த குடும்பத்தில் வருகின்றார்கள். இவர்களுக்கு அஹ்லபைத் என்று சொல்லப்படும். இந்த அஹ்லபைத்துக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. நான் சொன்னேன், மனைவிமார்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து உண்டு. எந்த அளவுக்கு அந்தஸ்து இருக்கிறதோ அதே அளவில் அவர்கள் ஏதாவது தப்பு செய்கின்ற போது, தவறுகள் செய்கின்ற போது அதனுடைய தன்மை கடுமையாக கடினமாக இருக்கும். சாதாரணப்பட்டவன் ஒரு ஒரு பாவத்தை செய்கின்றார் என்று சொன்னால், உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கின்றவன் பாவத்தை செய்கின்ற போது டபுள் அதாபை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அஷத்துன்னாசி அதாபன் யௌமல் கியாமத்தி ஆலிமுல் லம் யன்ஃபஅஹு பிஇல்மிஹி. கியாமத் நாளிலே மிக கடுமையான அதாபுக்கு உரியவன் யார் என்று சொன்னால், ஒரு ஆலிம் தன்னுடைய இல்மினால் இவனுக்கோ மற்றவருக்கோ பலனில்லாத இல்மு இருக்குமேயானால் அந்த ஆலிமுக்கு கடினமான அதாபு இருக்கும். சாதாரண இல்மு இல்லாதவனுக்கு ஒரு மடங்கு அதாபு என்று சொன்னால், இல்மை படித்து விட்டும் அவன் அமல் செய்யாமல் இருக்கிற காரணத்தினால் அவனுக்கு ரெண்டு அதாபு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ரெண்டு அதாபு அல்ல, கடினமான அதாபு என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். சொல்ல வருகிற கருத்து, ஆலிம்கள் அமல் செய்கின்ற போது அதனுடைய சவாபும் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்திலே அவர்கள் பாவங்கள் செய்கின்ற போது அதுவும் கடினமாக இருக்கும். அதிலே ஒரு பகுதிதான் நான் சொன்ன வார்த்தை, மனைவிமார்களை பார்த்து லஸ்துன்ன கஅஹதின் மினன் நிசாய், நபி அவர்களுடைய மனைவிமார்கள் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்கள், நீங்கள் மற்ற சாதாரண பெண்களை போன்றவர்கள் அல்ல என்று சொல்லிவிட்டு அதில் அங்கேயே அல்லாஹ் சொல்லுகிறான், மையத்தி மின் குன்ன பிஃபாஹிஷத்தின் முபையினத்தின் யுதாஅஃ லஹல் அஸாபு லிஅஃபைன். உங்களிலே ஆபாசமான தவறான நடத்தை மோசமான ஏதாவது ஒரு செயலை நீங்கள் செய்து விட்டால், ஏதாவது ஆபாசத்தில் நீங்கள் ஈடுபட்டு விட்டால், யுலாஅஃ லஹல் அஸாபு லிஅஃபைன், அவர்களுக்கு அதாபை ரெண்டு மடங்காக ஆக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்தஸ்து கூடுகிறது, அவர்களுடைய மரியாதையும் கூடுகிறது, அல்லாஹ்விடத்திலே சவாபும் கூடுகிறது. அதே நேரத்திலே அவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு அதாபும் கடினமாக ஆகிறது. எனவே நான் சொல்ல வருகிற கருத்து, உலகத்திலே எல்லாரையும் ஒரே தரத்தில் எல்லாம் படைக்கவில்லை. பல தரத்திலே பல தட்டுகளிலே அல்லாஹ் பயன்படு படைத்திருக்கின்றார். எனவே யார் யாருக்கு எந்தெந்த அந்தஸ்து என்பதை நாம் புரிந்து அதன்படி செயல்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அன்சிலுன் நாஸ மனாசிலஹும், மக்களை அவரவருடைய ஸ்தானத்தில் நீங்கள் இறக்கி வையுங்கள், அவருடைய அந்தஸ்தை நீங்கள் குறைத்து விடாதீர்கள். யார் யாருக்கு என்ன அந்தஸ்தை கொடுக்க வேண்டுமோ அந்த அந்தஸ்தை கொடுக்க வேண்டும். எல்லாரும் சமந்தான், உண்மைதான். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் உயர்வு தாழ்வு என்பது கிடையாது, ஜாதி வேறுபாடு கிடையாது, உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் இப்போது நாம் சொன்னவர்கள் அல்லாஹ்வே சொல்லுகிறான், இல்ம் உடையவர்களுக்கு அந்தஸ்து கூடுதல் என்று, தக்வா உள்ளவர்களுக்கு அந்தஸ்து கூடுதல் என்று. இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், அல்லாஹ்வை பயந்த நல்லடியார்களை கண்ணியம் செய்ய வேண்டும், குர்ஆன் சொல்லுகிற வார்த்தை. எனவே எல்லோரும் ஒரே படித்தரத்தில் உள்ளவர்கள் அல்ல. நபி அவர்களுடைய குடும்பத்திற்கு அஹ்ல பைத் என்று சொல்லுகின்றோம், அவர்களுக்கும் ஒரு அந்தஸ்து இருக்கிறது, மரியாதை இருக்கிறது. அந்த அந்தஸ்தை கொடுத்தாக வேண்டும். அவர்களுடைய அந்தஸ்தை குறைத்து மதிப்பிட்டால், அவர்களை தவறாக பேசினால், நம்மளும் அவங்களும் ஒண்ணுதான். என்னமோ நபியில வழி தோன்றல் அப்படின்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு ஏதாவது அந்தஸ்து இருக்குதா? இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க எப்படி உங்க சந்ததி, உங்க வரலாறு, உங்க குடும்பம், நீங்க ஒருத்தருக்கு பேரனா இருக்கிறீங்க, அந்த குடும்பத்துக்கு ஒரு மரியாதை, அதே போலதான் இது நபி அவர்களுடைய வாரிசு, நீங்க உங்க குடும்பத்துல வாரிசு, ரெண்டு வித்தியாசம் எல்லாம் இல்லை என்று பேசப்படுகின்ற அறிவுஜீவிகள் வாழுகின்ற இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருப்பது, சுன்னத்துல் ஜமாஅத்துடைய அகீதாவை பொறுத்தவரையில் அஹ்ல பைத்துகள் யாரோ அவர்களை மதிக்க வேண்டும், அவருடைய அந்தஸ்தை தர வேண்டும். அன்சிலுன்னா சமனாசிலஹும். ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மல்யுத்த வீரர், யாரும் அவங்கள்ட்ட போட்டி போட முடியாது, பயங்கரமான பயில்வான் அவங்க. அவங்கள்ட்ட ஒருத்தன் மல்யுத்தத்துக்காக வேண்டி சேலஞ்சு பண்ணி ரெண்டு பேரும் களத்துல மோதிக்கிறாங்க. பல சுற்று சுற்றி வந்த பிறகு ஜுனைதுல் பக்தாதி தான் வெற்றி அடைகிறார்கள். எதிர்பகுதியில இருக்கக்கூடியவனை வீழ்த்தி அவனை அவன் மேலே ஏறி உட்காரும் போது அவர் ஜுனைதுல் பக்தாதி அவருடைய காதுல என்னமோ சொன்னார், களமே மாறிடுச்சு. கடைசியா ஜுனைதுல் பக்தாதி தோல்வி அடைந்தார் என்று அறிவிக்கப்படுகிறது. எல்லா ரசிகர்கள் எல்லாம் கூட்டமா போய் என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, மானக்கேடா போச்சேன்னு கேட்கும் போது அவங்க சொன்னாரு, ஒரு ரகசியம் இருக்குதுப்பா. என்ன ரகசியம்? அவர் காதோட காதா வந்து சொன்னாரே, அது என்ன என்று கேட்டப்ப சொன்னாரு, நான் அஹ்ல பைத்து ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சேர்ந்தவன் என்று அவர் இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவர் மேலே ஏறி உட்காருவது அவரை அவமதிப்பதாக ஆகும் என்று சொல்லி உடனடியாக நான் கீழே இறங்கிவிட்டேன். தோல்வியை ஒப்புக்கொள்ளலாம், ஆனால் அஹ்ல பைத்தை அவமதிக்க கூடாது என்ற கருத்தை ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். எனவே அவரவர்களுக்கு தர வேண்டிய அந்தஸ்தை நாம் தர வேண்டும். ஹுசைன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நபி அவர்கள் சொன்னார்கள், அனமின் ஹுசைன் வ ஹுசைன் மின்னி, நான் ஹுசைனில் இருந்து உள்ளவன், ஹுசைன் என்னில் இருந்து உள்ளவன். அதே நேரத்திலே நாம் ஷியாக்கள் ராஃபிசிகள் போன்று அளவு கடந்து அவர்களை நபியுடைய அந்தஸ்துக்கு உயர்த்தவும் இல்லை. அப்படி செய்வது கூடாது. அந்த குடும்பத்திற்கு என்ன மரியாதையோ அந்த வழி தோன்றல்கள் யாரும் இருந்தால் அவர்களை நாம் மரியாதை செய்ய வேண்டும் என்ற கருத்தை மட்டும் நாம் இங்கே விளங்கிக் கொள்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தௌஃபீக்கை தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.